பிராய்லர் கோழி நல்லதா நாட்டுக்கோழி நல்லதான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம ஜஸ்ட் ஒரு கேள்வி கேட்குறாங்க. சுயமா சிந்தனை செய்யாதவங்க தான் மெயில் வருதுங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்றேங்க. வெறும் கேள்விகளையே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க நிம்மதியா வாழணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. உங்களுக்கு துன்பம், கஷ்டம், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணமே உடனடியா ஞானியாகுங்க. இவங்க வேணுமுன்னே சொல்றாங்க, சண்டை மூட்டி விடுறாங்கன்னு அதை எடுத்துக்க கூடாது. ஒரு கேள்வி கேட்கும் பொழுது கேள்விக்கு பதில் சொன்னா அதை பதிலா எடுத்துக்காம அந்த கேள்விக்கு என்ன கான்செப்ட்ல பதில் சொல்றாங்கன்னு யோசிச்சு அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா 500 கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். அன்பு நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா 4 புத்திகளை பத்தி பார்க்க போறோம். கிளி புத்தி, சொல் புத்தி, சுய புத்தி, சுய சொல் புத்தி, இப்படின்னு 4 புத்தி இருக்கு. கிளி புத்தி, சொல் புத்தி, சுய புத்தி, சுய சொல் புத்தி. கிளி புத்தின்னு என்னன்னா, இவங்களா சொந்தமா எதுவுமே சிந்திக்கவே மாட்டாங்க. யார்கிட்டையும் போய் ஐடியாவும் கேட்க மாட்டாங்க. யாராவது சொன்னா அப்படியே நம்பி அதை அப்படியே செய்யறவங்களுக்கு பேரு கிளி புத்தி. இந்த கிளி இருக்கு பார்த்தீங்களா, அது பேசாம இருக்கும். அதுகிட்ட போய் அம்மா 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 அம்மான்னு அதுவும் அம்மாங்கும். இல்லை கெட்ட வார்த்தை சொல்லி கொடுத்தாலும் சொல்லும். அதுவா சிந்திச்சு அதுவா சொந்தமாக சிந்திக்காது. அது இங்கே வாங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க எல்லாம் கேட்காது, புரிஞ்சுக்குங்க. அதுவாக சிந்திக்காது. சிறந்த உதாரணம். அதனால தான் கிளி புத்தி நான் பேர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி 4 புத்தி எந்த ஒரு புக்கிலும் இல்லை. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக நானாக 4 புத்தியை ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கேங்க. கிளி புத்தின்னு என்னன்னா, இவங்களா சொந்தமாக யோசிக்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் ஐடியா கேட்க மாட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பி வாழ்கிறவங்க இவங்க. நீங்கள் ஒருவேளை அந்த மாதிரி ஆளாக இருந்தால் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக துன்பமாக தான் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் விமோச்சனமெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. யார் என்ன சொன்னாலும் நம்ம 21 நாள் கிளாஸ் நடத்தியிருப்போம், 5 வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு டாக்டர்கிட்ட போனோடனே உங்களுக்கு கேன்சர், உங்களுக்கு எய்ட்ஸு, உங்களுக்கு சுகருன்னு சொன்ன உடனே உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, சார் 10 வருஷமாக உங்களை தெரியும் சார், அப்புறம் நல்லா இருக்கீங்களா, அப்புறம் நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் சார், டாக்டர் எனக்கு சுகர்னாரு, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ தெரிஞ்ச இவங்க யாரோ ஒன்று சொன்ன உடனே அதை அப்படியே நம்புறாங்க பார்த்தீங்களா. இது இருக்கிற வரைக்கும் ஓப்பனாக சொல்ல போனால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. கிளி புத்திக்காரங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேங்க, எந்த ஒரு சொல்யூஷனும் கிடையாது. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நம்புவீங்கிறது உங்களுடைய பிரச்சனைங்க. இது எப்படி நாங்கள் தீர்க்க முடியும்?
கிளி புத்தின்னு என்னன்னா, இவங்களா சொந்தமாக யோசிக்க மாட்டாங்க, இவங்களா யார்கிட்டயும் போய் ஐடியா கேட்க மாட்டாங்க. யாராவது வாலண்டியராக வந்து சொன்னால் அதை அப்படியே நம்பி அதை உண்மை நினச்சி வாழ்வாங்க. யோசிச்சு பாருங்க, அப்போ உங்க வாழ்க்கை கஷ்டமா இருக்குமா இல்லையா? தப்பு தப்பான டைரக்ஷனில் போயிட்டு இருக்குமா இல்லையா? அதனால வர உடல் உபாதைகள், அதனால வர மன உளைச்சல் தான் அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ இதை நான் எப்படி தீர்க்கிறது? அடுத்தது சொல் புத்தி. சொல் புத்தின்னா என்னன்னா புரிஞ்சுக்குங்க, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எதுவாக இருந்தாலும் சரி யார்கிட்ட போய் கேட்பாங்க. இவங்களா சொந்தமாக யோசிக்க மாட்டாங்க. யாராவது வந்து அட்வைஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட்டும் பண்ண மாட்டாங்க. எப்போ டவுட் இருக்குதோ யார்கிட்ட போய் கேட்கறது, இதுக்கு என்ன பண்ணலாங்க, அதுக்கு என்ன பண்ணலாங்கன்னு மற்றவங்க கிட்ட போய் கேட்டு புரிஞ்சுக்க. இவங்க கேட்பாங்க, 4 பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு ஐடியா வாங்கி அதை நம்பி வாழ்வாங்க. இதுக்கு பேர் சொல் புத்தின்னு பேர். மற்றவங்க இவங்க போய் கேட்பாங்க, சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. சொல் புத்தி பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இவங்க சொந்தமாக சிந்திக்கவே மாட்டாங்க. அங்கே தான் இவங்களுக்கு மிஸ் ஆகுது. இன்னொரு குரூப் இருக்குதுங்க, மூணாவது புத்தி, சுய புத்தி. யாருக்கிட்டையும் ஐடியாவே கேட்க மாட்டாங்க. ஐடியா சொன்னாலும் காதுலயே வாங்க மாட்டாங்க. மற்றவங்க வந்து சொன்னாலும் வாங்க மாட்டாங்க, இவங்களும் போய் கேட்க மாட்டாங்க. அடுத்தவங்க எதை சொன்னாலும் காதுக்குள்ள போகவே போகாதுங்க. இவங்களா சொந்தமா முடிவெடுத்து இவங்களா யோசிச்சதை மட்டும்தான் செய்வாங்க. ஆமாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ காரில் போயிட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா காரில் ஜாக்கி இந்த வீல் ஸ்பேனர்லாம் வச்சுக்கப்பா, திடீர்னு பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா சிரிச்சிட்டு சரி சரி அப்படின்ட்டு வச்சுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அடுத்தவங்க சொன்னால் உள்ளுக்கு, ஆமாங்க சில பேர் இருக்காங்கங்க, என்ன சொன்னாலும் உள்ளே போகாது. தெரில, இங்கே ஏதாவது வச்சு அடைச்சிருப்பாங்களான்னு தெரில. ஒரு நாள் இவங்களுக்கு பஞ்சராகி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைப்பாங்க. புரிஞ்சுங்களா? இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இவங்க சுயபுத்திக்காரங்க. இவங்களுக்கா ஒரு அனுபவம் வந்து புரிஞ்சா மட்டும்தான் செய்வாங்களே தவிர யாரு சொன்னாலும் கேட்காத மனிதர்களுக்கு பேரு சுயபுத்திக்காரர்கள். அடுத்தது சொல் சுயபுத்திக்காரர்கள். புரிஞ்சுக்குங்க. சில பேர் இருப்பாங்க, நல்லா கவனிங்க, சில பேர் இருப்பாங்க சொந்தமா யோசிப்பாங்க, சொந்தமாவே புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நானா யோசிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொந்தமா யோசிச்சு முடிவெடுப்பாங்க. அதே சமயத்துல அது கரெக்டானு செக் பண்றதுக்கு 4 பேர்த்துக்கிட்ட போய் ஐடியாவும் கேட்டு அதையும் வாங்கிக்குவாங்க, அதில் வச்சு கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க. யாராவது வந்து கிளிப்பிள்ளை மாதிரி ஓதனா கெட்டதாக இருந்தால் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பேர் தான் சுய சொல் புத்திக்காரங்க. இன்னொரு வார்த்தை சொல்லணும்னா ஞானிகள். புரிஞ்சுக்குங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க நிம்மதியா வாழணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது, நீங்க ஞானியாயிருந்துங்க.
எனது குருநாதர் சொல்லுவார், ஞானிகள் கால்களில் விழுகாதீர்கள், நீங்களே ஞானியாகுங்கள். ஞானிகள் படத்தை வீட்டில் வைத்து மாலை போட்டு பூஜை செய்யாதீர்கள், நீங்களே ஞானியாகுங்கள். எனது குருநாதர் அடிக்கடி சொல்லுவாருங்க, ஞானிகளை வணங்காதீர்கள், ஞானி பின்னாலேயே சுத்திட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு அவங்க புகழை பாடி அவங்களோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மாலை போட்டுக்கிட்டு அவங்களே சுற்றி சுற்றி வராதீங்க. ஞானிகள் ஏன் ஞானியாக இருக்காங்கன்னு போய் அவங்ககிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெற்று நீங்களும் ஞானியாகுங்கள், இதுவே சிறந்ததுன்னு சொல்லுவாருங்க. ஆமாங்க, நானும் அதாங்க சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. யாராவது ஒரு நல்ல காரியம் பண்ணுறாங்கன்னா அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அவங்கள புகழ்ந்துட்டு அவங்களுக்கு மாலை போட்டுட்டு காலில் விழுந்துட்டு குரு அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாங்க. அவர் ஏன் ஞானியாக இருக்கார், அவருக்கு என்ன புரிஞ்சிருச்சு அப்படியே கேளுங்க, கற்றுக்குங்க, நீங்கள் ஞானியாங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, கடைசி என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு துன்பம் கஷ்டம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணமே நீங்கள் ஞானி இல்லை என்பதுதான். இப்போல்லாம் ரொம்ப மோசங்க. இனிமேல் ஞானியாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஊரில் வாழ முடியும்னா முதல்ல கம்மியாக இருந்துச்சு, இப்போ எங்கே போனாலும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, உடனடியாக ஞானியாகுங்க. அவன் என்ன பண்ணணும், யாராவது வந்து காதில் ஓதிட்டு இருந்து வேணுமுன்னே தப்பு தப்பான விஷயம் சொன்னால் சிந்திச்சு, இவங்க பர்பஸாக சொல்கிறாங்க, இவங்க வேணுமுன்னே சொல்கிறாங்க, சண்டை மூட்டி விட்றாங்கன்னு அதை எடுத்துக்க கூடாது. அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். எனக்கு ஸ்ட்ரெஸ் வந்துருச்சுங்க, என்ன மாத்திரை தர்றது, என்ன யோகா பண்ணுறதுன்னு அதை மட்டும் சொன்னாலாம் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற மன உளைச்சலுங்கிறது புரிஞ்சுக்கங்க, புரியும் பொழுதுதான் சரியாகுமே தவிர இதற்கு தனியாக மருந்து கிடையாது. Understanding only medicine. அப்போ என்ன பண்ணணும், கிளி புத்தியாக இருக்கக்கூடாது. யார் வந்து சொன்னாலும் சிந்திக்கணும், இது கரெக்டா தப்பா, இவங்க ஏன் சொல்கிறாங்க, என்ன நோக்கத்துக்கு வர்றாங்க அப்படின்னு யோசிக்கணும். ஆமாங்க. அப்போ மற்றவங்க வந்து ஒப்பிக்கிறத அப்படியே நம்பக்கூடாது. அடுத்தது, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் 4 பேர்த்துக்கிட்ட கேட்கணும். 4 பேர் 4 கருத்து சொல்லுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டாம். 4 பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு 4 யூடியூப் பாருங்க, 4 குருநாதர்கிட்ட பேசுங்க, 4 ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுங்க, ஐடியா கேட்டுட்டு அதில் பெஸ்ட்டாக இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. இதான் சொல் புத்தி. சுய புத்திங்கிறது இனிமேல் நீங்களா கொஞ்சம் திங்க் பண்ணுங்கிறங்க. நிறைய பேர் எனக்கு இமெயில் அனுப்புகிறாங்கங்க. ஒரு நாளைக்கு 100 முதல் 300 இமெயில் வருதுங்க. சுயமாக சிந்தனை செய்யாதவங்க தான் மெயில் வருதுங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஜஸ்ட் ஒரு கேள்வி கேட்குறாங்க. சுய சிந்தனை இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி, இல்லை மெயில் மூலமாக சில விஷயங்களை புரிய வச்சு பேசி, ஏங்க அந்த கேள்வி கேட்டிங்கல்ல, அப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ஒரு மெயில் வரும், பிராய்லர் கோழி நல்லதா நாட்டுக்கோழி நல்லதான்னு.
அந்த கேள்வியிலேயே அவங்களுக்கு பதில் இருக்கு. அப்போ அந்த கேள்வி ஏன் வருது? இது ஒரு சாதாரண விஷயம் தானே. இது கொஞ்சம் திங்க் பண்ணால் தெரியுமா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. சில கேள்விகளுக்கு நீங்கள் திங்க் பண்ணால், அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, யோசிங்க, சிந்திங்க, சிந்திங்க, சிந்திங்க அப்படின்னா இந்த கேள்விக்கு என்னென்னமெல்லாம் பதில் இருக்கும், எது கரெக்டுன்னு யோசிச்சுட்டு சுய சிந்தனை செஞ்சுட்டு அப்புறம் டவுட்டு கேட்டிங்கன்னா, அதை டவுட் எதுக்குன்னா கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கேட்கும் பொழுது நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடலாம். வெறும் கேள்விகளையே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே லெவலில் தான் இருப்பீங்க. இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு கேள்வி கேட்கும் பொழுது கேள்விக்கு பதில் சொன்னால் அதை பதிலாக எடுத்துக்காம அந்த கேள்விக்கு என்ன கான்செப்டில் பதில் சொல்கிறாங்கன்னு யோசிச்சு அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா 500 கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்.